யார் சொல்கிறாங்கன்னு முக்கியம் இல்லை, என்ன சொல்ல வராங்கன்னு முக்கியம். பார்த்து போ, பார்த்து போ, பார்த்து போங்க. மனசில் நினச்சது ஒன்று, வெளியில் சொன்னது ஒன்றா மாறுதா இல்லைங்களா? திறமையான நடிகர் தான், ஒரே டேக்கில் அவங்க எடுக்கலாம் இல்லைங்களா? ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time பாருங்கள், ரெண்டு டேக்கோ மூணு டேக்கோ நாலு டேக்கோ பத்து டேக் கூட ஆகுதுங்க சில நேரத்தில். இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம அது மாதிரி டேக்லாம் எடுக்க முடியாதுங்க. நம்ம என்ன சொல்லிட்டோமோ அதுதான். பேசாத வார்த்தைக்கு நீங்கள் எஜமா, பேசிய வார்த்தைக்கு அந்த வா அந்த வார்த்தை எஜமான ஆயிடுது. கணவன்கிட்ட பேசினா சண்டை வருது, குழந்தைங்கள்ட்ட ஒன்று சொன்னால் சண்டை வருது, இல்லைன்னா வேறு ஏதாவது நன் வருது, எரிச்சலாகுது, அப்செட் ஆகுது, வீட்டில் அடிக்கடி சண்டை நடக்குது அப்படின்னா உண்மை என்னென்னா நாம மாற வேண்டியிருக்குங்க. அந்த தோரணையை கொஞ்சம் இன்னும் மாடுலேட் பண்ண ஆகுனா நீங்கள் பேசும்போது கொஞ்சம் மென்மையாக நாம் வந்து இந்த கண்ணாடி பயிற்சியில் கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க, நம்ம டியூன் பண்ணி கொஞ்சம் நிதானமாக நம்ம அணுகணும் அப்படின்னா ஒரு அற்புதமான வாழ்க்கையை, ஒரு அற்புதமான குடும்ப சூழலை, ஒரு மகிழ்ச்சியான குடும்ப சூழலை நம்ம ஏற்படுத்த முடியும். அன்பான வணக்கம். இன்றைக்கி வெற்றி பயணங்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. அதாவது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. ஒரு சில நிமிடங்கள் தான், நீங்கள் கொஞ்சம் திறந்த மனதோட, யார் சொல்கிறாங்கன்னு முக்கியம் இல்லை, என்ன சொல்ல வராங்கன்னு முக்கியம் இல்லைங்களா? அது மாதிரி அந்த கண்டென்ட்டு இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் உள்வாங்கிக்கணும்னு நான் அன்பாக கேட்டுக்கிறேங்க. இது என்ன அப்படின்னா, இந்த கண்ணாடி பயிற்சின்னு ஒரு அருமையான பயிற்சி இருக்குங்க. நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசுறது, அதாவது நம்ம சொல்கிறது ஒன்று, அங்கே ரீச் ஆகிறது ஒன்றா இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நல்லா பாருங்கள், ஒரே வார்த்தையை ஒரு மூணு விதமாக நான் சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்து போ, பார்த்து போ, பார்த்து போங்க இப்படியும் சொல்லலாம். இன்னும் ஒரு வாசகத்தை சொல்கிறேன் பாருங்கள். நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா. பாருங்கள், மனசில் நினச்சது ஒன்று, வெளியில் சொன்னது ஒன்றா மாறுதா இல்லைங்களா? நீலாம் நல்லா இருக்க அப்படின்றது தானே அந்த மீனிங் கொடுக்குது. இப்போது இது எதுக்காக அப்படின்னா, இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த சினிமாவில் ஷூட்டிங்லாம் எடுக்கிறாங்க பாருங்கள். முப்பது ஆண்டுகள் திறமை உள்ள நல்ல ஒரு பெரிய நடிகர்கள்லாம் இருக்காங்க, இருபது ஆண்டுகள் அனுபவம் இருக்குது, நல்ல ஒரு இருபது ஆண்டுகளில் ஆயிரம் படம் ஐநூறு படம் நடித்தவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா? ஷூட்டிங்கில் நீங்கள் போயிட்டு பாருங்கள். என்னுடைய நண்பர்கள், நிறைய நண்பர்கள் இருக்கிறதால நான் சில நேரத்தில் பார்த்து பார்த்தது உண்டு. ஒரு டேக்கில் அவ்வளோ அனுபவம் இருக்குது இல்லைங்களா? ஒரே டேக்கில் அவங்க வந்து நல்ல திறமையான ஒளிப்பதிவாளர் தான், திறமையான டைரக்டர் தான், திறமையான நடிகர் தான், ஒரே டேக்கில் அவங்க எடுக்கலாம் இல்லைங்களா? பாருங்கள், அவ்வளோ த இருந்தும் ஒரு டேக் எடுக்குது. சில பேருக்கு அஞ்சு டேக் ஒரு டேக்கில் சில நேரத்தை எடுக்கிறாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time பாருங்கள், ரெண்டு டேக்கோ மூணு டேக்கோ நாலு டேக்கோ பத்து டேக் கூட ஆகுதுங்க சில நேரத்தில்.
அவ்வளோ திறமை இருக்கிற ஆளுக்கே டேக் தேவைப்படுது, புரிஞ்சுக்கோங்க. அத்த அவ்வளோ அனுபவம் இருக்கிற ஆளுக்கே பல முறை டேக் எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம அது மாதிரி டேக்லாம் எடுக்க முடியாதுங்க. நம்ம என்ன சொல்லிட்டோமோ அதுதான். அதனால தான் பேசிய வார்த்தைக்கு பேசாத வார்த்தைக்கு நீங்கள் எஜமான், பேசிய வார்த்தைக்கு அந்த வா அந்த வார்த்தை எஜமான் ஆயிடுது. அப்போ நம்ம வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து வாழ்க்கையே உருவாக்குதுங்க, வளத்தை பெற வைக்குது. அதே இது அது டிஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸாகவும் மாறிடுதுங்க. அப்போ என்ன பண்ணலான்னா, நான் சரியாக தான் பேசுகிறேன், I am perfect, நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, என்னுடைய தோரணை கரெக்டாக இருக்குன்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. இப்போ சில பேர் பாருங்கள், எங்கே போனாலும் சண்டை வாங்கிட்டு வருவாங்க. சில பேர் பாருங்கள், எங்கே போனாலும் எவ்வளோ பெரிய இஷ்யூலையும் அன்பாக மென்மையாக வந்துடுவாங்க. சில பேர் பாருங்கள், எங்கே போனாலும் டென்ஷன், கோவம், அப்செட்டுன்னே இருப்பாங்க. சில பேர் பாருங்கள், அழகாக ஈஸியாக எல்லாத்தையும் அன்பாக பேசிட்டு வருவாங்க. இது என்னென்னா அவங்க அவங்க நடந்துக்கிற விதம், தோரணை, அவங்களுடைய பேச்சு பழக்கங்கள் இதெல்லாமே இருக்குங்க. சரி, திரும்ப பாயிண்ட்டுக்கு வரேங்க. சரி, இப்போ நீங்கள் உங்களுடைய அணுகுமுறை நல்லா இருக்குது, எங்கே போனாலும் நல்லா ஈஸியாக பேசுகிறீங்க, பழகுறீங்க, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, நல்லா எல்லாம் நல்லா நடக்குதுன்னா very good, you are in right track. Suppose உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமியார்கிட்ட பேசினா சண்டை வருது, கணவன்கிட்ட பேசினா சண்டை வருது, குழந்தைங்கள்ட்ட ஒன்று சொன்னால் சண்டை வருது, இல்லைன்னா வேறு ஏதாவது நண்பர்கள்ட்ட பேசினா சண்டை வருது, எரிச்சல் ஆகுது, அப்செட் ஆகுது, வீட்டில் அடிக்கடி சண்டை நடக்குது அப்படின்னா மாற்றிக்க வேண்டிய விஷயம் நம்ம என்ன நினைக்கிறோம், அடுத்தவங்க மாறணும், அடுத்தவங்க மாறணும், அடுத்தவங்க மாறணும்னு நினைக்கிறோம். உண்மை என்னென்னா நாம மாற வேண்டியிருக்குங்க. நம்மளுடைய அணுகுமுறையில் மாற்ற வேண்டியிருக்கு. அக்செப்டன்ஸை முதல்ல கொண்டு வாங்க. குழந்தைன்னா இப்படி தான், கணவன் இப்படி தான் கேரக்டரு, மாமியார் இப்படி தான், இவங்க இப்படி தான் அப்படின்னு நீங்கள் புரிதலை கொண்டு வந்துட்டு ஒரே ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுங்கள். ஒரே வார்த்தையை நீங்கள் கண்ணாடி முன்னாடி பேசி பாருங்கள். எப்படி இருக்கீங்க, வாங்க. ஒரு விருந்தினர் வராங்க, வாங்க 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 வாங்க. மாடல்ஸ் மாடுலேஷன் மாறுதா இல்லைங்களா? அப்போ நம்ம எந்த இன்டென்ஷனில் சொல்கிறோன்றதை அந்த வார்த்தையை வெளிப்படுத்திடுது. அது மாதிரி நீங்கள் கண்ணாடிக்கு முன்னாடி நின்னுட்டு முதல்ல ஒரு சில ஒரு சில ப்ராக்டிசஸை பண்ணுங்கள். தூங்கி எழுந்திரிச்ச உடனே இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், சில வார்த்தைகளை பேசி பாருங்கள். அந்த தோரணையில் எப்படி வந்து சினிமாவில் அந்த டேக்குக்கு நம்ம வந்து வாய்ஸ் மாடுலேஷன் சரி பண்ணுறாங்களோ அது மாதிரி நம்ம கூட பார்த்திங்கன்னா அந்த வாய்ஸை அந்த தோரணையை கொஞ்சம் இன்னும் மாடுலேட் பண்ண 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 என்ன ஆகும்னா, நீங்கள் பேசும்போது கொஞ்சம் மென்மையாக அந்த கோபமாக சொல்கிற வார்த்தையை கொஞ்சம் மகிழ்ச்சியாக நிதானமாக. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒன்று சொன்ன உடனே டக்குன்னு கேட்ச் பண்ணி அடுத்தது பால் போடுவாங்க. அது மாதிரி இல்லாமல் ஒருத்தவங்க சொன்னாங்க, அது அவங்க ஒப்பீனியன் தான், கொஞ்சம் அந்த நேரத்தில் விட்டுட்டு அவங்க கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ஏதாவது எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்க. எமோஷ்னல் ஸ்டேட்டில் ஒரு முக்கியமான ஸ்டேட் என்னென்னா, நீங்கள் ரொம்ப அதீத டென்ஷனில் அதீத கோவத்தில் இருக்கும்போது உங்களுடைய அமிக்டாலான்னு சொல்லக்கூடிய உங்களுடைய அந்த ஃபைவ் சென்சரி வந்து வந்து சரியாக ஒர்க் ஆகாதுங்களாம். அப்போ அந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக தான் இருக்குங்க. அதனால தான் கோவத்தில் எந்த முடிவும் எடுக்காதீங்க, டென்ஷனாக இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்காதீங்க, மன குழப்பமாக இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்காதீங்கன்னு நம்ம வந்து மனோதத்துவத்தில் சொல்கிறாங்க. அப்போது அந்த டென்ஷனை கோவத்தை நம்ம குறைச்சி கொஞ்சம் அந்த நேரத்தில் கொஞ்சம் அவங்கள்ட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணாமல், அதாவது எரியிற எண்ணெயில் எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி நாமளும் இன்னும் ரெண்டு கான்ட்ரிபியூட் பண்ணாமல் கொஞ்சம் நிதானமாக கொஞ்ச நேரம் அவங்கள்ட்ட பேசாமல் அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் வெளியில் இது பண்ணிவிட்டு அவங்க கொஞ்சம் நார்மலாக ஆனதுக்கப்புறம் ஏன் இப்படி பேசுனீங்க, நான் இப்படி செய்யலை அப்படின்னு புரிய வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இப்போ என்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு சம்பவங்க. என் ஒய்ஃப்கிட்ட ட்ரைனிங் முடிச்சுட்டு வரும்போது காரக்குழம்பு செஞ்சால் நல்லாயிருக்கும், பாகக்காய் வாங்கி கொஞ்சம் காரக்குழம்பு செஞ்சு வைம்மான்னு சொல்லிட்டேங்க. நான் வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், ரசமும் சாதமும் தான் இருக்குது, காரக்குழம்பு செய்யலை, அவங்க படுத்திருக்காங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, எடுத்த உடனே கோவம்லாம் படலைங்க. கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்து மனசுக்குள்ளே அந்த பாப்ப பாவது என்னடா நம்ம சொல்லி செய்யலையேன்ற எண்ணம் வந்தது. இருந்தாலும் கொஞ்சம் எமோஷ்னல் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு பக்குவமாக போயிட்டு, ஏம்மா நான் கேட்டேனே செய்யலையே என்னாச்சு அப்படின்னும் போது அவங்க சொல்கிறாங்க, ஏங்க திடீர்னு எனக்கு அப்படியே கிடினஸ் மாதிரி ஆயிடுச்சு, டயர்ட் ஆயிடுச்சு, நான் செய்யலாம் தான் நினச்சேன், கா பாவக்காய் கூட வாங்கிட்டு வந்துட்டேன், செய்ய முடியல, சாரிங்க அப்படின்னாங்க. யோசிச்சு பாருங்கள், அந்த நேரத்தில் நான் வந்து கொஞ்சம் நிதானம் தவறி நான் எடுத்த உடனே கோவமாக பேசினேன் அப்படின்னா ஆல்ரெடியே அவங்க வந்து டயர்டாக இதில் இருக்காங்க. அப்போ இதை பேசியிருந்தா இன்னும் ரெண்டு எவ்வளோ உறவு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கும் பாருங்கள். அப்போ நம்ம கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக உங்களுடைய எதிர்பார்ப்பை மற்றவங்க பூர்த்தி பண்ணல அப்படின்னா அது உங்களுடைய எதிர்பார்ப்பு. அதாவது சொன்னதெல்லாம் செய்யணும்னு அர்த்தம் இல்லைங்க. அதாவது நம்ம எல்லாத்தையும் செய்யணும்னு எதிர்பார்க்குறோம், அட்லீஸ்ட் நம்ம சொன்னதையா செய்யலாம். அதுக்கு என்ன பண்ணலான்னா முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்கள புரிஞ்சிக்க ஆரம்பித்து நாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நிதானத்தை கொண்டு வந்து இந்த மிரர் ஒர்க்லாம் தொடர்ந்து நீங்கள் கண்ணாடி பயிற்சியில் நீங்கள் முகத்தை பார்க்குறது, பேசுகிறது, இல்லைன்னா நான் இப்போ பேசினேங்க ஏதாவது உங்களுக்கு வருத்தம் தந்ததா, ரேட்டிங் இப்போல்லாம் பாருங்கள், ரேட்டிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நான் அடுத்த ஒரு பதிவில் இதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த இதில் ரொம்ப முக்கியமானது, நாம் வந்து இந்த கண்ணாடி பயிற்சியில் கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க. ஒர்க் அப்படின்னா அது காலை எழுந்துச்சோடனே மாலை எழுந்துச்சோடனே முன்னாடியே சொல்லியிருந்தாலும் நான் எந்தெந்த வாசகங்கள்லாம் திரும்ப திரும்ப ஷேர் பண்ணி பாருங்கள். நீங்களே கொஞ்சம் மனசில் பாருங்கள், நான் கரெக்டாக தான் சொன்னேன்னு பார்க்கும்போது அதை இன்னும் கூட டியூன் பண்ண வேண்டியிருக்கு இல்லைங்களா? அது மாதிரி நம்ம டியூன் பண்ணி கொஞ்சம் நிதானமாக நம்ம அணுகணும் அப்படின்னா ஒரு அற்புதமான வாழ்க்கையை, ஒரு அற்புதமான குடும்ப சூழலை, ஒரு மகிழ்ச்சியான குடும்ப சூழலை நம்ம ஏற்படுத்த முடியும், ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் ஒரு ரோல் மாடலாக நம்ம வந்து மாற வேண்டியிருக்குங்க. இந்த சமூகத்தை மாற்ற வேண்டிய கடமை நமக்கும் இருக்குது. உங்களை பார்த்து பாருங்கள், எவ்வளோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எவ்வளோ அன்பாக இருக்காங்க பாருங்கள், குழந்தைங்கள்லாம் எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க பாருங்கள், அவங்க பாருங்கள் மாமனார் மாமியாரோட எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள், அவங்க பாருங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க பாருங்கள், எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸை நம்ம கிரியேட் பண்ண வேண்டும், பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.